தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. எப்பயுமே நான் எப்பொழுது வீடியோ ஆரம்பித்தாலும் அம்பாளுடைய இந்த ஸ்லோகத்தை சொல்லாமல் ஆரம்பிக்கிறது இல்லை. காரணம், இந்த ஸ்லோகத்தில் எல்லாமே இருக்குது. இந்த அபிராமி அந்தாதியில் இந்த பாடலில் இந்த உலகத்தில் நாம் எதை எதிர்பார்க்கிறோமோ எல்லாமே அதில் இருக்கும். தனம் தரும், அம்மா எனக்கு நிறைய தனத்தை கொடு, தனம் தரும், எடுத்தோடனே அங்கே தான். கல்வி தரும், நல்ல கல்வியை கொடு, நல்ல ஞானத்தை கொடு. அம்பாள்கிட்ட நினைக்கிறது அதுதான். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும். நம்ம வாழ்க்கையில் யாருக்குமே ஃபஸ்ட்டு என்ன தளர்ச்சி இருக்கக்கூடாது. நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே, என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே, அப்படி துவண்டுட்டோம்னா எதுவுமே எல்லாம் இருண்டு போயிடும். அதனால தான் தளர்வு அறியா மனம் தரும், ஒரு தெய்வ வடிவம் தரும். தெய்வம் எப்படி சாந்தமாக எப்படி எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறாளோ, தெய்வம்னா என்ன, எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். நம்மளால் படைக்கப்பட்ட இந்த உலகம் நாம் நினச்ச மாதிரி இல்லைனாலும் நம்மளை வந்து பார்க்கக்கூடியவர்கள், நம்மளை ஏற்றத்தாழ்வோடு பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும், ஏன்னா ஆண்டவன் கொடுத்தா எல்லாரும் சந்தோஷமாக பார்ப்போம், ஆஹா ஆண்டவன் மாதிரி உண்டான்னு. கொடுக்கலன்னா கடவுளாவது அப்படின்ட்டு போயிடுவோம். ஏன்னா அது நம்ம நினைக்கிறப்ப கொடுக்கணும், அதான் கடவுள் அப்படி நாம் நினைப்போம். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் கடவுள் எப்படி இருக்கார். அதனால தான் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் ஒரு தெய்வ வடிவம் தரும். இதையெல்லாம் கிடைக்கணும்னா என்ன செய்யணும்? அபிராமி பட்டர் அழகாக சொல்லியிருக்க, இதெல்லாம் கிடைக்கணும்னா எனக்கு நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். என் சொந்த பந்தம், நான் என் சொந்த பந்தம் எல்லாருக்கும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும். இதெல்லாம் இருந்தாலே நல்ல எண்ணம் வந்துடும். அன்பர் என்பவர்க்கு, உன்னை யார் நம்பி வராங்களோ அவங்களுக்கு சொல்கிறார் இல்லையா, அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. வாரி வாரி குடுமா, முடி வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு குடுமா. அப்போ என்ன சொல்கிறார்? நல்ல எண்ணம் வேணும், தெய்வ வடிவம் வேணும். இது இருந்தால் கல்வி வரும், தனம் வரும், எல்லாமே வரும்னு அபிராமி பட்டர் சொல்கிறார். இதை தான் நான் எல்லா ஸ்லோகத்தையும் எல்லா வீடியோலையும் முதல்ல சொல்கிறேன். அப்போ நாம் எதை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்குது அப்படின்னா, நம்ம வாழ்க்கை வரமாக ஆக்கிக்கொள்ள முடியுமா? எனக்கு ஒரு வரம் சார் என் வாழ்க்கை, நானாக இருக்கிறனால இப்படி இருக்கிறேன், இந்த வரம் இந்த வாழ்க்கை எனக்கு. இதை நாம் என்னைக்கு உணர்றோமோ நம்ம வாழ்க்கையில் எல்லா நாளும் சக்ஸஸ் ஆகுங்க. நம்ம வரம்ங்கிறத எப்படி நம்ம பார்க்க போகிறோம், பார்க்கலாமா? வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். கும்பராசி. கும்பராசி 16 செல்வங்களை பெறுவதற்கு ஒரு எளிமையான வழி. 16 செல்வம் முதல்ல கிடைக்குமா? எதுக்கு போராடுறோம்? வெற்றி பெறுவதற்கு தானே போராடுறோம். சுதந்திரம் எப்படி கிடைச்சிது? சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி காந்திகிட்ட போய் சுதந்திரம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? நினச்சி பாருங்க. சிற்றரசுகள்னு இருந்தாங்க அப்பெல்லாம். எல்லா அரசர்களும் இருக்கிற வரைக்கும் சுதந்திரம் கிடைக்கல. ஆங்கிலேயன் வந்து முன்னேறி வந்துக்கிட்டே இருந்தான். இதானே அந்த காலத்தில் சொன்ன செய்தி. ஏன்னா உலகம் பிரிஞ்சு இருந்தது. சிற்றரசுகள்லாம் ஒரு முடிவுக்கு வந்து ஒரு நாடாக உள்ளே வந்தது. அரசு அப்போ அரசாங்கம்னு ஒன்று மாறினது, அரசர்கள் இல்லை அப்படின்னு ஒரு நிலை. அப்போ தான் நம்ம எல்லாருமே ஒன்று சொல்லுவோம், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. நம்ம தனியாக நிற்கும் போது ஜெயிக்க முடியாது. இந்த உள்நோக்கம் தெரிந்தவர்கள் கும்பராசிக்காரர்கள். இதுதான் கும்பராசி. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஒரு கொடைக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள்னு சொல்லுவாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் சொல்ல முடியும். ஒரு 16 செல்வமும் கும்பத்துக்கு கிடைக்கணும்னா தனிப்பட்ட ஆளாக நின்று ஜெயிக்க முடியாது கும்பத்தால். வேணான்னு எவனையுமே வெறுக்க முடியாது. வெறுக்கக்கூடிய ஆற்றலே கும்பத்துக்கு வராது. பாவம் பார்த்து பாவம் பார்த்தே சிரமப்படும் கும்பராசி. யாரையெல்லாம் நம்ம வெறுக்கணும்னு ஆசைப்பட்டோமோ அவங்களோடய சேர்ந்து வாழ்வோம். சில பேர் நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பாங்க, ரொம்ப வார்த்தையால் சுட்டு எடுத்திருப்பாங்க, வறுத்து எடுத்திருப்பாங்க. இந்த சொல்லுவாங்கள்ல, வெறும் சட்டியில் போட்டு வறுத்தா எப்படி இருக்கும், அது மாதிரி. ஆனாலும் இந்த கும்பராசிக்காரவங்க அவங்களுக்கும் நன்மை செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள். மாற்ற முடியாது. பழக்க வழக்கம். ஆமாம், பழக்க வழக்கம்.
கும்பகர்ணன் இருந்தான். தன் அண்ணன்ட்ட போய் கேட்டான், அண்ணா போற விட்டுடு வேண்டான்னா. அண்ணன் ராவணன் கேட்கல, போடா சீதையை விட்டுடுன்னு நான் கும்பகர்ணன் நல்ல மனுஷன், ரொம்ப நல்ல மனுஷன் கும்பகர்ணன். தூங்குறான், ஆனாலும் எழுந்தும் போது நல்லது பேசினான். ஆனால் அண்ணனுக்காக, நல்ல கவனிங்க, அண்ணனுக்காக அந்த போரில் பங்கெடுத்தான். சகோதர பாசம்னா கும்பகர்ணனுக்கு தாண்டி யாருமே கிடையாது. எதுக்கு கும்பகர்ணன் இந்த இடத்துல எடுக்கிறேன்னா கும்பத்துக்காக எடுக்கிறேன். அதான் கும்பம். கெட்டவனோடும் துணை நிற்பார்கள் கும்பராசிக்காரர்கள். காரணம், அவன் சகோதரனாக போயிடுவான், நண்பனாக போயிடுவான். கெட்டவனு தெரிஞ்சு அவனை விட்டு விலக முடியாது. அதான் கும்பராசி. என்னை பொறுத்த வரைக்கும் பல பேர் வரம் பெற்றிருக்கிறாங்க, வாழ்க்கையில் வரம் வாங்கியிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசி வரம் கொடுக்கக்கூடியவர்கள், மன்னிச்சு விடக்கூடியவர்கள், மன்னிக்கக்கூடியவர்கள். மன்னிக்கிறவன் பெரும் மகான், கடவுள் அவதாரம். வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடத்தை அடையக்கூடியவர்கள். அக்கிரமம் பண்ணியிருப்பான், அநியாயம் பண்ணியிருப்பான், பாவம் பண்ணியிருப்பான், அவனை மன்னிச்சு விடுவான் கும்பராசிக்காரன். பாவம் போடா போடா. துரோகம் பண்ணியிருப்பான், கும்பத்துக்கு துரோகம் பண்ணியிருப்பான், சொந்தக்காரனாக இருப்பான், சகோதரனாக இருப்பான், சகோதரியாக இருக்கும், அம்மா அப்பாவாக கூட இருப்பாங்க. ஆனாலும் கும்பராசிக்காரவங்க அதை மன்னிச்சு விடுவாங்க. போ, என்னமோ பண்ணிட்ட, தெரிஞ்சா பண்ணியிருக்க போகிற, அவன் தெரிஞ்சே பண்ணியிருப்பான். இன்றைக்காவது வருந்துறியே, வருந்தினாலே கும்பத்துக்கு ரொம்ப பிடிக்கும். திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன பலன் அப்படின்னே மனசு தோணும். ஆனாலும் அவன் திருந்திட்டானா அவனுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசை வரும். திருந்தறதுக்கான முயற்சியை கொடுப்பாங்க கும்பராசிக்காரர்கள். இப்படி பல பேருக்கு வழிகாட்டக்கூடியவர்கள். இவங்கெல்லாம் வரம் இல்லை சாபம்னு எப்படி சொல்கிறது? கும்பராசிக்காரர்கள் வரம் பெற்றவர்கள் தான், வரம் கொடுக்கக்கூடியவர்கள். பொதுவாக சனி ஆட்சி பெற்றவர்கள் சட்டம் தெரிந்தவர்கள், பயப்படுவாங்க, மனசாட்சிக்கு பயப்படுவாங்க. அதனால தான் மகர ராசி கும்பராசி ரெண்டுமே மனசாட்சிக்கு பயப்படும். நம்ம பிள்ளைகளை பாதிச்சிருமோ, நம்ம குடும்பத்தை பாதிச்சிருமோ, நமக்கு ஏதாவது தப்பு நடந்துருமோ, பாவம் பார்க்கும். அதனாலேயே நம்ம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால தான் இந்த குடும்ப உறவுகள்லாம் கும்பராசியை வறுத்து எடுப்பாங்க. சம்பாதிக்க வச்சே இவங்க பணத்தை தான் இவங்களை சம்பாதிக்க வைப்பாங்க. பாவம் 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 பாவத்தை பார்த்தே வருத்தப்படக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். அதனால் பல பேருக்கு வாழ்க்கை கொடுக்கக்கூடியவர்கள் வரம் கொடுப்பவங்க தானே, இதில் மாற்று கருத்து இல்லையே. பல பேரோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க வரம் கொடுக்கக்கூடியவர்கள் தானே. இவங்க எப்படி வரம் பெற்றவர்கள்? வரம் கொடுக்க வரம் பெற்றவர்கள் அப்படி சொல்லலாம். வரம் கொடுக்க வரம் பெற்றவர்கள். சனி ஆட்சிநாதன், சனி பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்கும் கண்ணாப்பின்னான்னு வேலை செய்யும். ஆனால் கும்பம் மகரத்துக்கெல்லாம் சூப்பராக வேலை செய்யும். அது கும்பத்துக்கு எக்ஸ்பர்ட் தனியாக வேலை செய்யும். எப்படின்னா கும்பத்தை வளர்க்குதோ இல்லையோ, சனி பகவான் கும்பத்தை வளர்க்கிறாரோ இல்லையோ, கும்பத்தினால் பல பேரை வளர வைப்பார். கும்பத்துக்கு மட்டும் நிறைய புண்ணியம் சேரும். உண்மை. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு செயலும் புண்ணியத்தில் சேரும். உங்களுக்கு அன்னைக்கு கிடைக்காத லாபம் பொறுமையாக கிடைக்கும். உங்களுக்கு நிறைய மக்களுடைய சந்தோஷம் பார்க்க முடியும். மக்கள் உங்களால் சந்தோஷப்படுவார்கள். நீங்கள் ஏதோ ஒரு மனிதனை சந்தோஷப்படுத்தாமல் உங்களால் இருக்கவே முடியாது. பிரதி தினமும் ஒரு மனுஷனை சந்தோஷப்படுத்துவீங்க. இது உண்மை. கும்பம் ராசிக்காரர்கள் பிரதி தினமும் ஒரு மனிதனை சந்தோஷப்படுத்துவீங்க. இது உண்மையான விஷயம். உங்களால் அதை மறுக்கவே முடியாது. உங்களால் ஒருத்தவன் நிம்மதி பெற்றிருப்பான், அவனால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, அது வேறு விஷயம். அதனால் கும்பராசிக்காரர்களுக்கு இது ஒரு வரம். வரத்தை வாங்கி வரம் கொடுக்குறாங்க. கும்பராசினால் கெட்டு போனவன் கிடையாது. பயிர் வாடினால் கூட தன் உயிர் வாடும் என்று சொல்வான். பயிர் நாய் நரிக்கு, கோழிக்கு, இந்த மாட்டுக்கு, ஆட்டுக்கு இரக்கம் பார்க்கறது, பாவம் பார்க்கறது கும்பராசியே தான் இருக்கும். வீட்டில் ஒரு குப்பை இருந்தால் கூட அள்ளி போடணும்னு கும்பராசிக்கு மட்டும்தான் தோணும். 10 பாத்திரத்தை கூட கழுவி பக்காவாக குடும்பத்தை காப்பாற்றக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். பகுமானம் பார்க்க மாட்டாங்க, பகட்டு கிடையாது. அப்போ இவங்க வரம் பெற்றவர்களா, வரம் கொடுக்குறவங்களா? வரம் கொடுக்குறவங்க. அதுமாரி தன்னை அழகுபடுத்திக்கிட்டு இருக்கணும்னு எனக்கு சிம்பிளாக இருப்பாங்க கும்பராசிக்காரவங்களை. நீங்கள் எங்கே வேணாலும் போய் பாருங்கள், ரொம்ப சிம்பிள். மற்றவங்கள தான் அவங்கள வந்து இப்படி இரு, அப்படி இரு, அப்படி இருன்னு சொல்லுவாங்க. சிம்பிள், எளிமை. வெளியில் போகும்போது எளிமையாக இருப்பாங்க, வீட்டுக்குள்ளே அதை விட எளிமையாக இருப்பாங்க. அதுதான் கும்பராசி. அப்படிப்பட்ட கும்பராசி என்றைக்குமே உயரக்கூடிய ராசி. வரம் பெற்று வரம் கொடுக்கக்கூடியவர்கள். அவர்களை வீழ்த்த முடியாது. ஆனால் அவர்கள் மனசில் நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் கும்பராசிக்காரவங்க நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க, நான் ஏதோ வேதனையாக இருக்கேன், என்னை ஏன் ஆண்டவன் இப்படி சோதிச்சான், நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன், எனக்கு எதுவும் விடிவு காலமே கிடையாதா, நிம்மதியே கிடையாதா அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. பல பேருக்கு நிம்மதி கொடுக்குறீங்களே, அதை நினச்சி பாருங்கள். பல பேருக்கு வாழ்வு கொடுக்குறீங்களே, அதை நினச்சி பாருங்கள். உங்கள் குடும்பத்தை நீங்கள் உயர்த்துறீங்களே, அதை நினச்சி பாருங்கள். எவ்வளோ பெரிய பொசிஷன் ஒரு கலெக்டர் செய்கிறது, ஒரு டாக்டர் செய்கிறது, ஒரு வக்கீல் செய்கிறது, ஒரு ஜட்ஜி செய்கிறது, ஒரு அரசாங்கம் செய்கிறது, கும்பம் செஞ்சு கொண்டு இருக்கும். உண்மையா இல்லையா யோசிச்சு சொல்லுங்கள். ஒரு அரசாங்கம் செய்வது அப்படின்னா என்ன? எல்லாருக்கும் உதவியாக இருக்கிறது. எதிர்பார்ப்பவர்களுக்கு எதிர்பார்க்கிறதை கொடுக்கறதானுங்க அரசாங்கம். அப்போ கும்பராசி எதிர்பார்க்குறவங்களுக்கு எதிர்பார்க்கறத கொடுக்குறீங்கல்ல, ஏமாத்துறது கிடையாதுல்ல.
ஏன் நீங்கள் ஃபீல் பண்ணணும்? உங்களுக்கு ஒருத்தவங்க தரலைன்னா அவங்க ஃபீல் பண்ணணும். நீங்கள் செய்கிறத தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் வரம் கொடுக்கக்கூடியவர்கள். வரம் கொடுக்கக்கூடிய ஆண்டவன் ஒரு காலமும் கவலைப்படக்கூடாது. ஆண்டவனுக்கு சமமானவர்கள் கும்பராசிக்காரர்கள். நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யுங்க, நீங்கள் கொடுக்கிற வரம் எல்லாம் உங்களுக்கு திரும்ப வரும். கொடுக்கிற வரம் எல்லாம் உங்களுக்கு திரும்ப வரும். நீங்கள் உங்கள் இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் கஷ்டப்படுறீங்களே தவிர கஷ்டம் உங்களுக்கு நிரந்தரம் கிடையாது. கஷ்டத்திற்கு விடை விரைவில் இருக்கு, நம்புங்க. நீங்கள் வரம் கொடுக்கக்கூடியவர்கள், அந்த கொடுத்த வரம் திரும்பி வரும். நீங்கள் விநாயகரை, துர்க்கையை, முருகனை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற செயலும் பண்ணுற புண்ணியமுமே உங்களுக்கு நல்லது செய்யும். தெரிந்து கூட பாவத்தை உங்களால் பண்ண முடியாது, பாவம் பார்த்துருவீங்க. கத்தி எடுத்து குத்துன்னு நினச்சி போனால் கூட ஏன்டா இப்படி பண்ணி தொலைகிறீங்க, போடா கத்தியை தூக்கி போட்டு போகணும். அதுதான் உங்கள் எண்ணம், அதுதான் உங்கள் மனசு. இந்த மனசை இன்னும் வளர்த்துக்குங்க. வருத்தம் வரதான் செய்யும். வாழ்க்கையை பார்த்து, மனுஷனை பார்த்து, இன்னொருத்தன் வளர்ச்சியை பார்த்து உங்களுக்கு வருத்தம் வராது. நமக்கு ஏன்டா இப்படி ஒரு அங்கீகாரம் கொடுக்க மாட்டீங்கன்னு தலையை போட்டு இப்படி பிச்சிக்க தோணும். ஏன்டா இப்படிலாம் நடக்குதுன்னு. பயப்படாதீங்க, கடவுள் உங்கள் பக்கம் இருக்கார். நீங்கள் வரம் வாங்கியவர்கள். வரம் எதுக்கு வாங்கணும்? கொடுக்கறதுக்கு. சிவபெருமான் உங்களுக்கு துணை செய்வார். சிவபெருமான் உங்களுக்கு துணை செய்வார். சிவ அருள் பரிபூர்ணமாக உண்டு. நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.